தலைநகரம் படத்தில் வடிவேலு சுந்தர்சிக்கிட்ட ஒரு சவால் விடுவார், முடிஞ்சா என் ஏரியாவுக்கு நீ வந்து பார் அப்படின்னு. இவர் ஏரியாவுக்கும் கிளம்பி போயிடுவார். அதுக்கப்புறமா தைரியம் இருந்தால் என் வீட்டுக்கு வான்னு மறுபடியும் சவால் விடுவார். இந்த மாதிரி நிஜ வாழ்க்கையில் அரசியல்வாதிகள்லாம் பேசிக்கிட்டா எப்படி இருக்கும்? கற்பனையே செஞ்சு பார்க்க முடியல. ஆனால் நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது இது அதை நோக்கி தான் போகுதோ அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. எதையும் கேள்விப்படலையா நீங்கள்? சரி, நானே சொல்கிறேன். இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்த வருஷத்துக்கான பட்ஜெட் 2025 ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு பல விமர்சனம் எல்லா மாநிலத்திலிருந்தும் விமர்சனம் வந்துக்கிட்டே இருந்தது. முக்கியமாக நம்ம மாநிலத்திலேருந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சிச்சுக்கிட்டே இருக்கீங்க, நம்மளோட வருமானம் கம்மியாக கொடுக்குற மாநிலத்துக்கெல்லாம் நீங்கள் நிதியை அள்ளி அள்ளி கொடுக்குறீங்க, ஆனால் உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி எங்கள் மாநிலம் இருக்குது, எங்களுக்கு தேவையான நிதியை கேட்டாவே நீங்கள் கொடுக்கறதில்ல அப்படின்னு கோரிக்கை வச்சுருந்தாரு. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்க, ஏதோ ஒரு மேடையில் துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin, போன தடவை நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வரும்போது, மோடி அவர்கள் வரும்போது இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே கோபேக் மோடி அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த தடவை நீங்கள் வந்தீங்கன்னா கெட் அவுட் மோடி அப்படின்ற முழக்கம் ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேள்விப்பட்ட பாஜக தலைவர் Annamalai என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களுக்கு உண்மையிலேயே தைரியம் இருந்ததுன்னா நீங்கள் கெட் அவுட் மோடி அப்படின்னு சொல்லி பாருங்க, அப்படி சொன்னீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து பால்டாயில் பாபு அப்படின்றத நான் போஸ்டர் அடித்து ஒட்டுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது அங்கேயும் இங்கேயும் மாற்றி மாற்றி வாக்குவாதம் நடந்து கடைசியில் எங்கே வந்து நின்றுச்சுன்னா, திமுகவில் இருக்கிறவங்க எல்லாரும் கெட் அவுட் மோடிங்கிறத ஹேஷ்டேகாக நம்ம எக்ஸ்தலத்தில் ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக ட்ரெண்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறமா கெட் அவுட் ஸ்டாலின் என்ற ஹேஷ்டேகை நாங்கள் எவ்வளோ போடுறோம், ரெண்டுத்தையும் கணக்கு பண்ணி நீங்கள் பெருசாக நாங்கள் பெருசான்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு இது கடைசியில் வந்து நின்றுருக்கு. இதுக்கு நடுவில் என்னங்க மாற்றி மாற்றி get out Stalin get out மோடின்னு தனித்தனியாக போட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஒட்டுக்கா முடிச்சு விடுங்க அப்படின்னு ஒரு கும்பல் get out Modi and Stalin அப்படின்னு ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதை மக்கள்கிட்ட கேட்கும்போது மக்களோட எதிர்பார்ப்பும் இல்லை அவங்களோட எண்ணமும் என்னவா இருந்துச்சுன்னா, இது மக்களுக்கான அரசியலே கிடையாது, இதில் மக்களுக்கு எந்த நலனும் இருக்க போகிறதில்ல, இந்த விளையாட்டெல்லாம் விட்டுட்டு மக்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு என்ன குறை இருக்குது, அதை நோக்கி இவங்க அரசியல் பண்ணாங்கன்னா நல்லது செஞ்சாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் சம்மந்தப்படுத்தி பார்க்கலாம், நான் ஆரம்பத்தில் சொன்ன அந்த படத்தோட டைலாகையும் இப்போ நடந்துட்டு இருக்கிறதையும். இந்த நவயுக அரசியலில் உங்களுக்கு என்ன கருத்து இருக்குது, உங்களோட பார்வை என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்ல மறந்துடாதீங்க.